அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். கடந்த 1/6/2024 அன்று சனிக்கிழமை காலை கோயமுத்தூர் மாவட்ட காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் நமது திருப்பூர் ஸ்ரீ யோகாலயா யோகா சென்டரின் சார்பாக அவர்களுக்கு மிக சிறப்பான முறையில் யோகாசன பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டது. அதேபோல் எங்களுக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த கோயமுத்தூர் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு பத்ரி நாராயணன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது ஸ்ரீ யோகாலயா யோகா சென்டரின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுக்கு யோகாவில் ஆர்வத்தை தூண்டும் விதமாக யோகாசன செயல்முறை விளக்கங்களை செய்து காண்பித்தோம். பிறகு நல்ல வாழ்வியல் முறைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தோம். உடலையும் மனதையும் நாம் எப்படி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் போன்ற பயிற்சிகளையும் அவர்களுக்கு தெளிவாக பயிற்சி அளிக்கப்பட்டது. அதேபோல் உணவை நாம் எப்படி உண்ண வேண்டும், உணவு உண்ணும் பொழுது நாம் செய்யும் சில தவறுகளினால் உடலின் ஆரோக்கியம் குறைகிறது என்பதை அவர்களுக்கு தெளிவாக புரிய வைத்தோம். அதேபோல் கபாலபதி, பஸ்திரிகா, மேலும் சில அற்புதமான அதிக பலன்களை தரக்கூடிய மூச்சு பயிற்சிகளையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தோம். அதன் தொடர்ச்சியாக ஆசன பயிற்சிகளும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. வஜ்ராசனம், சர்வாங்காசனம், உர்ச்சட்டாசனம், பச்சிமோத்தாசனம் போன்ற இன்னும் சிறப்பான பலனை தரக்கூடிய ஆசன பயிற்சிகளும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதை அனுதினமும் பயிற்சி செய்யுமாறும் அவர்களுக்கு வலியுறுத்தப்பட்டது. யோகாசனம் என்பது நமக்கு நாமே செய்யும் அருந்தொண்டு. அதை நாம் அனுதினமும் பயிற்சி செய்து நல்ல உடல் நலத்துடனும் மனநலத்துடனும் ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.